நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை sunita williams எப்போ பூமிக்கு திரும்ப வருவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி நம்ம எல்லார் மனசுலையும் இருக்குது. அவங்க பிப்ரவரி மாதம் தான் பூமிக்கு திரும்புவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நாசா தெரிவித்திருக்கிறது. சரி, பிப்ரவரி வரைக்கும் அவங்களுக்கான பாதுகாப்பெல்லாம் அங்கே இருந்ததுன்னா பரவாயில்லைங்க, பிப்ரவரி வந்தாலும் சேஃபாக இங்கே வந்துருவாங்களே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனால் இத்தனை மாதங்கள் அவங்க விண்வெளியில் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. கேன்சரே வரலான்னு சொல்கிறாங்க, அவங்களுடைய எலும்புகளில் பாதிப்பு ஏற்படலான்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு எட்டு நாள் ஷார்ட் ட்ரிப்புக்காக கடந்த ஜூன் மாதம் சுனிதா வில்லியம்ஸும் அவரோடு இன்னொரு ஆஸ்ட்ரோனட்டும் விண்வெளிக்கு அனுப்பப்படுறாங்க அமெரிக்காவின் நாசாவின் ஏற்பாட்டில். ஆனால் அங்கே போகிறாங்க. அந்த எட்டு நாளுங்கிறது பத்து நாள் ஆகுது, ஒரு வாரம் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது. இப்போ மூன்றாவது மாதத்தில் அவங்க என்டர் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க எப்போ வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாமே இருந்துச்சு. ஆனால் இப்போது பிப்ரவரி மாதம் வரைக்கும் ஆகும் அவங்க வருவதற்கு, உடனே அவங்க வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நாசா அறிவித்திருக்கிறது. என்ன பிரச்சனைன்றதை முதல்ல பார்க்கணும். பல பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார் லைனர் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தில் சுனிதா வில்லியம்ஸும் அவரோட இன்னொரு விஞ்ஞானியும் விண்வெளிக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. அவங்க அந்த லான்ச் பண்ணும் போதே சில பிரச்சனைகள், தொழில்நுட்ப கோளாறுகள் அந்த விண்கலத்தில் வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த விண்கலத்தில் மனிதர்கள் யாரும் அனுப்பப்படலை. இதுக்கு முன்னாடி சோதனை முறையில் ரெண்டு முறை அனுப்புகிறாங்க, அதில் எம்டியாக தான் போயிட்டு வந்திருக்கு. ஆனால் மனிதர்களை அனுப்பும் போது இது முதல் முறை. நாசாவை பொறுத்த வரைக்கும் எலான் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் மூலமாக தான் இது வரைக்கும் ஆஸ்ட்ரோனட்ஸை பூமியிலிருந்து விண்வெளிக்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. போயிங் நிறுவனத்தின் மூலமாக முதல் முறையாக இந்த ரெண்டு பேர் வந்து அனுப்பப்பட்டிருக்காங்க. அனுப்பப்படும் போதே இவ்வளோ சிக்கல்கள் இருக்கே, இதில் ஏதாவது பிரச்சனை வருமானு பலருக்கும் குழப்பம் இருந்தது. அதே மாதிரி அவங்க விண்வெளியில் போய் இறங்குனதுல இருந்து அவங்க எப்போ வருவாங்கங்கிற டேட்டு தெரியாமே இருந்துச்சு. பலருக்கும் கோவம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும்ல. என்னதான் இருந்தாலும் நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண், அவங்க ஏற்கனவே நேவியில் இருந்திருக்காங்க, பல முறை விண்வெளி பயணங்களுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அந்த அனுபவம்லாம் அவங்களுக்கு இருந்தாலும் எட்டு நாளில் திரும்ப வரேன்னு சொன்னவங்க ஏன் இன்னும் வரல அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. இப்போ பிப்ரவரினா இப்போது ஆகஸ்ட்லேருந்து யோசிச்சு பாருங்க, இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதங்கள் அவங்க அங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய உடல்நிலை தாங்குமான்றதான் இப்போ பெரிய கேள்வியாக இருக்குது. விண்வெளியை பொறுத்த வரைக்கும் அங்கே ஆபத்தான விஷயமா பார்க்கப்படுவது ரேடியேஷன் தான். ரேடியேஷனை நம்ம எப்படி சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது? இப்போ ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகிறோம், எக்ஸ்ரே எடுக்கணும்னு போனால் அங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள், இந்த அறையில் வந்து ரேடியேஷன் இருக்கும், கர்ப்பிணி பெண்கள் யாரும் உள்ளே வர வேணாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. யார் எக்ஸ்ரே எடுக்கணுமோ அவங்கள மட்டும் உள்ளே கொண்டு போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு உடனே வெளியில் அனுப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரேடியேஷனில் ஒரு தாக்கம் இருக்குன்றது தான். அப்போது ஒரு எக்ஸ்ரேல வரக்கூடிய ரேடியேஷனே வந்து மனுஷனுக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னா விண்வெளியில் ரேடியேஷனுடைய அளவு அப்படிங்கிறது எவ்வளவு இருக்குன்றது நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மோசமாக இருக்கும். விண்வெளியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சர்வதேச ஆராய்ச்சி நிலையம் இருக்குல்ல, ஐஎஸ்எஸ், அதோடைய மதிப்பு பார்த்தோம் அப்படின்னா ஏறத்தாழ நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு பணத்தை செலவு பண்ணி எல்லா வசதிகளையும் அங்கே ஏற்படுத்தியிருக்காங்க. அங்கே வந்து நம்ம இங்கே இருக்க மாதிரி அவங்களால அங்கே நார்மலாக வாழ முடியும், அதே மாதிரி தூங்க முடியும், அவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ, ஈவன் ஒரு உடற்பயிற்சி கூடம் கூட இருக்குது. இவ்வளவு வசதிகள் இருந்தாலும் கூட நம்ம பூமியில் இருக்க மாதிரி அங்கே பாதுகாப்பாக இருக்க முடியுமா? நம்ம பூமியிலையும் இந்த மாதிரி ரேடியேஷன்லாம் வருது அப்படின்னா அதை பாதுகாப்பதற்கான அந்த தன்மை இங்கே இயற்கைக்கும் பூமிக்கும் இயல்பாகவே இருக்கிறது. ஆனால் பூமியிலிருந்து ஒரு நானூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ஐஎஸ்எஸ்ல இந்த பாதுகாப்புகள்லாம் இருக்குமா? அதுவும் இத்தனை நாட்கள் இருக்கும்போது அவங்களால அதை தாங்க முடியுமான்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ நம்ம பூமியில் இருக்கும்போது ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம மேலே எவ்வளோ ரேடியேஷன் வருதோ அதை வந்து ஒரு வாரத்துக்குள்ள விண்வெளியில் இருக்கக்கூடிய அந்த ஆஸ்ட்ரோனோட்ஸ் எல்லாருமே ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு வருஷம் எங்கே இருக்குது, ஒரு வாரம் எங்கே இருக்குது, அப்போ அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? இந்த ரேடியேஷனை அளவிடக்கூடிய முறை இருக்குல்ல, இப்போ நம்ம எப்படி ஒரு கிலோ ஒரு லிட்டர்னு அந்த அளவிடக்கூடிய முறைகள் இருக்கோ, ரேடியேஷனை ஒன் எம்எஸ்வி அப்படிங்கிற யூனிட்ல அளக்குறாங்க. அந்த ஒன் எம்எஸ்வினா என்ன புரியுறது கஷ்டமாக இருக்கே அப்படின்னா, நம்ம செஸ்ட் எக்ஸ்ரே எடுக்கிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு போனால், அதை வந்து ஒரு மூணு செஸ்ட் எக்ஸ்ரே எடுக்கும்போது எவ்வளோ ரேடியேஷன் வெளியில் வருமோ அதை வந்து ஒன் எம்எஸ்வி அப்படின்னு சொல்லலாம். அப்போது அங்கே விண்வெளியில் இருக்கக்கூடிய அந்த விண்வெளி வீரர்கள் மேலே எந்த அளவுக்கான ரேடியேஷன் எக்ஸ்போஷர் இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா, சுமார் நூற்றி ஐம்பதுலேருந்து ஆறாயிரம் வரையிலான செஸ்ட் எக்ஸ்ரேஸ் எடுத்தோம்னா, ஒரே நேரத்தில் நூற்றி ஐம்பதுலேருந்து ஆறாயிரம் செஸ்ட் எக்ஸ்ரேஸ் எடுக்கும்போது எவ்வளவு ரேடியேஷன் அதுலேருந்து வெளியில் வருமோ அந்த அளவுக்கான ரேடியேஷன் மேலே அங்கே இருக்கும் விண்வெளியில். அப்போ அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? இந்த மாதிரியான ரேடியேஷன்ஸ் வரும்போது முதல்ல ஒரு அச்சுறுத்தல் என்ன அப்படின்னா கேன்சர் தான். தொடர்ந்து ஒருத்தர் மேலே அந்த ரேடியேஷன் பாய்ச்சப்படும் போது கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. இவ்வளோ நாள் அங்கே அவங்க விண்வெளியில் இருக்கும்போது கேன்சர் வருவதற்கான அபாயம் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம மனிதர்களுடைய உடம்புல எல்லாருக்குமே வந்து டிஷ்யூஸ் இருக்கும் இல்லையா, அந்த டிஷ்யூஸ் எல்லாம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நர்வஸ் சிஸ்டம், நரம்பு மண்டலம் இருக்கும், நம்ம உடம்புக்குள்ளே இருக்க நரம்பு மண்டலம் அது பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் விட ரொம்ப ஆபத்தானது என்ன அப்படின்னா, மனுஷனுடைய உடம்புல இயல்பாகவே ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கும். அந்த எதிர்ப்பு சக்தி குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஈஸியாக வந்து ஒரு ஃபீவர் வரலாம், ஒரு இன்ஃபெக்ஷன் வரலாம். அதெல்லாம் தாங்கக்கூடிய இப்போ ஒரு குழந்தைகளுக்கு இருக்கும்ல எதிர்ப்பு சக்தி குறைவான குழந்தைகளுக்கு வெளியில் போகிறாங்க அப்படின்னா உடனே கோல்டு வரும், ஃபீவர் வரும், அவங்களுக்கு அடிக்கடி இந்த பிரச்சனைகள் வரும். ஆனால் இப்போ நம்ம வளர்ந்துருக்கக்கூடிய அடல்ட்ஸுக்கெல்லாம் அவ்வளோ எளிதாக அந்த மாதிரி நோய்கள் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம உடம்புலேயே வந்து ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்கும். அந்த எதிர்ப்பு சக்தி விண்வெளியில் பல நாட்கள் பல மாதங்கள் தங்கி இருக்கும் போது ரொம்ப குறைஞ்சிரும். குறையும் போது ஈஸியாக வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் தொற்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக சைக்கலாஜிக்கல் இஷ்யூ. இப்போ எட்டு நாளில் இங்கேருந்து போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வந்துருவாங்க பூமிக்கு அப்படின்னு சொல்லும்போது, எட்டு நாள் போகிறோம்னு நினச்சவங்க இன்றைக்கி வந்து ஒரு எட்டு மாதம் அங்கேயே இருக்கணும்னா அவங்களுடைய சைக்கலாஜிக்கலான விஷயங்கள் எப்படி இருக்கும், அவங்க மனநிலை எப்படி இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதெல்லாம் அவங்க எப்படி ஓவர் கம் பண்ண போகிறாங்க, அதனால் வரப்போகிற பாதிப்புகள் எப்படி இருக்கும்னு சொல்லி இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க வர்றதுல சிக்கல் இருக்கும், நெகட்டிவாக தான் எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இல்லை, நம்பிக்கை தரக்கூடிய சில விஷயங்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது அவங்க போயிருக்கக்கூடிய ஸ்டார் லைனர் ஸ்பேஸ் கிராஃப்டில் பிரச்சனை இருந்தாலும் ஆல்டர்னேட்டிவாக இங்கிருந்து எலான் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸை அனுப்பி அவங்கள அங்கிருந்து இங்கே அழைத்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவினுடைய உதவியை கேட்கலாம். ரஷ்யாவிடம் இருக்கக்கூடிய விண்கலனை பயன்படுத்தி அவங்கள அங்கிருந்து இங்கே பாதுகாப்பாக கொண்டு வருவதற்கான முயற்சி பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் உடனே நடந்துருமா அப்படின்னா அதுதான் பெரிய கேள்வியாக இருக்குது. இதில் இன்வால்வ் ஆகக்கூடிய பணம், அதே நேரத்தில் இங்கே நிர்வாக ரீதியாக ஒரு நாட்டுக்கிட்ட அனுமதி கேட்டு அவங்க அதை ஷெட்யூல் பண்ணி இங்கிருந்து அனுப்பி மேலிருந்து அவங்கள அழைத்து வருவதுன்னு இதெல்லாம் வந்து ஒரு நாள்லேயே ஒரு மாதத்துல நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. இதற்கு பல மாதங்கள் தேவைப்படும். அதனால தான் நாசா இதையெல்லாம் கணக்கிட்டு பிப்ரவரி வரைக்கும் sunita williams அங்கே தான் இருப்பாங்க, அவங்களோட இருக்கக்கூடிய இன்னொரு சயின்டிஸ்ட்டும் அங்கே தான் இருப்பார்னு சொல்லியிருக்காங்க. இறுதியாக இவங்க தான் இவ்வளோ நாளாக அங்கே ஸ்பேஸ் கிராஃப்டில் இருக்க போகிறாங்களா? எத்தனையோ பேர் இதுக்கு முன்னாடி விண்வெளிக்கு போயிட்டு ஆராய்ச்சி பண்ணி பாதுகாப்பாக திரும்பி வந்திருக்காங்க. ரொம்ப நாள் யார் ஸ்பேஸ்லேயே இருந்திருக்காங்க, எவ்வளோ நாள் வரையும் இருந்திருக்காங்க அப்படின்னா அதிகபட்சமாக ரஷ்யாவை சேர்ந்த விண்வெளி வீரர் ஒருத்தர் நானூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து விண்வெளியிலேயே இருந்திருக்காரு, ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் பூமிக்கு வந்தும் ஸ்பேஸ் கிராஃப்ட் கீழே இறங்குறதுல இறங்குனதுமே அங்கிருந்து நடந்து போய் ஒரு சேர்ல உட்காந்துருக்காரு. எதுக்காகனா பார்க்குறவங்களுக்கு புரியணும், பூமியிலிருந்து வெளியில போயிட்டு வேற ஒரு பிளானட்ல இருந்து கூட நம்ம ஆரோக்கியமாக இத்தனை நாள் இருக்க முடியுன்றதை உலகுக்கு உணர்த்தும் விதமாக அவர் இருந்திருக்கிறாரு. எனவே அதே நம்பிக்கையோட சுனிதா வில்லியம்ஸும் எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பி அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் கூட அவர் பெருமை சேர்ப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.